வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon manhwaவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜஹா இருக்கான்ல, அந்த சோ பிரதர்ஸ்ல 3 பேரையுமே கொன்றுவான். ஸோ அப்படி கொன்னதுக்கு அப்புறம் அவங்களோட மொத்த பிசினஸையும் இவனோட கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துருவான். சங்தேவை மொத்தமா பாத்துக்க சொல்லிடுவான். ஸோ அப்படி பாத்துக்க சொன்னப்ப பிளாக் கேட் யூனியன்ல இருந்து ஒரு 2 பேர் வந்திருக்கிறதா நம்ம சங்தேவும் சொல்லுவான். அவனுங்கள்ட்ட ஆரம்பத்துல போய் பேசும்போது அவனுங்க நம்ம ஜகாவையும் பிளாக் கேட் யூனியனுக்கு கீழே கொண்டு வரணும்னு ஆசைப்படுவானுங்க. ஆனா நம்ம ஜகா என்னமோ அவனுங்களை மிரட்டி உருட்டி அப்படியே அவனுங்க அங்கிருந்து ஓட விட்டுருவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சோடனே நம்ம சங்தியை கேட்பா, இவனுங்க இப்படியே போறது நல்லதா, இவனுங்க போயிட்டு பிளாக் கேட் யூனியன்ல ஏதாவது சொல்லிட்டானுங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு. இப்ப நம்ம ஜகா என்ன சொல்லுவானா, ஒருவேளை இவனுங்க 2 பேரையும் ஏதாவது நம்ம பண்ணோம்னா இதையே ஒரு காரணமா வச்சு கண்டிப்பா பிளாக் கேட் யூனியன் நம்ம கிட்ட பிரச்சனைக்கு வருவாங்க. சோ அந்த ஒரு காரணத்தினால நம்ம இவனுங்களை சும்மா விடுறதுதான் நமக்கு நல்லது. ஏன்னா அவன் இந்த பிளாக் கேட் யூனியனை பொறுத்த வரைக்கும் இந்த இலியாங்ல யாரு ஓனரா இருக்காங்கன்றது முக்கியம் கிடையாது. அவனுங்களுக்கு ஏதாவது ஒரு அடிமை தேவை, அவ்வளவுதான். அது வரைக்கும் அவனுங்க எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிடுவான். இப்ப நம்ம ஜகாவுக்குமே அவன் இங்க சுத்து வட்டாரத்துல யாரையாவது பார்த்து கொஞ்சம் கவனமா இருக்கணும்னா அது அந்த 12 ஹெவன்லி பா மாஸ்டர் ஸ்லாட்டரர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பான். அவனை பத்தி மட்டும்தான் இப்போதைக்கு கவலைப்படணும். ஆனா அவனை இப்பவே போயிட்டு சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது. சோ கொஞ்சம் கொஞ்சமா ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு அப்புறமா போய் அவன் கூட சண்டை போட்டுக்கலாம்னு முடிவு பண்ணுவான். சோ இப்ப நான் ட்ரைனிங் பண்ண போறேன், மிச்சம் எல்லாத்தையும் நீயே பாத்துக்கோன்னு சங்தே கிட்டேயே ஒப்படைச்சிட்டு போவான். ஒருவேளை நீ ஏதாவது தப்பு பண்றேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு உன்னைய வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு சொல்லுவான். நம்ம சங்தேவும் கேப்பாப்புல, சரி வேலையை விட்டு தூக்குனா அப்புறம் எனக்கு என்ன ஆகும் அப்படின்னு. ஒண்ணுமே ஆகாது, உன்னைய அப்படியே எடுத்து மொத்தமா போட்டு தள்ளிடுவேன்னு சொல்லிடுவான். என்னது இதெல்லாம் அநியாயமாச்சேன்னு கேட்கும்போது நான் தான் கிளான் லீடர், நான் என்ன வேணாலும் முடிவு பண்ணுவேன்னு சொல்லி கொஞ்சம் தூரம் போயிடுவான். போயிட்டு டக்குன்னு திரும்பி பார்த்து, ஆமா ஒன்னு சொல்ல மறந்துட்டேன், கங்க்ராச்சுலேஷன் சங்தே, நீங்க இப்ப அட்மினிஸ்ட்ரேட்டா மாறிட்டீங்க, ஓகே ஒழுங்கா வேலையை பாருங்க, போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுவான். இப்ப நம்ம ஜகா நேரா ஒரு ஹோட்டலுக்கு போவான். அங்க போனா இந்த ஸ்மித்தியோட மாஸ்டர் இருப்பார்ல, அந்த டிராகன் ஸ்மித்தி, அதோட மாஸ்டரும் அங்கேதான் இருப்பாரு. அவரு நம்ம ஜகாவை பார்த்தோன்னே கேட்பாரு, நீ சொன்ன மாதிரியே உண்மையிலேயே சோ பிரதர்ஸை சமாளிச்சிட்ட, என்னால இதை நம்பவே முடியல, நானும் ஆரம்பத்துல இதெல்லாம் நம்பாம தான் இருந்தேன், ஆனா இப்ப இது நீ எல்லாத்தையுமே பண்ணிட்ட, ஆனா இப்ப பிளாக் கேட் யூனியன் உன்கிட்ட பிரச்சனைக்கு வராதா, ஒருவேளை அப்படி பிரச்சனைக்கு வந்துச்சுன்னா இங்கேயும் நிறைய பேருக்கு ஆபத்து இருக்கே அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா நம்ம ஜகா என்ன சொல்லுவான்னா, பிளாக் கேட் யூனியன் கண்டிப்பா இங்கெல்லாம் வரமாட்டாங்க, ஒருவேளை அப்படியே சண்டைன்னு வந்தாலும் அவங்க கண்டிப்பா என்ன தேடிதான் வருவாங்க, ஏன்னா நான் தான் சோ பிரதர்ஸ கொன்னேன் அப்படின்னு சொல்லிடுவான். பிளாக் கேட் யூனியனையும் நான் தனியா தான் சமாளிக்க போறேன்னு சொல்லுவான். இதை கேட்டுட்டு இதை என்னால சுத்தமா நம்ப முடியல, இருந்தாலும் நீ சோ பிரதர்ஸே கொன்னுட்ட, அதை கூட தான் என்னால ஆரம்பத்துல நம்ப முடியாம இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் நீ பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இருந்தா இதுக்காகவே இப்ப நீ தான் இந்த சாப்பாட்டுக்கு பில் கட்ட போற, ஓகேவா அப்படின்னு கேட்பாரு. ஒரு சின்ன வேலைக்கார பையன் கிட்ட போயிட்டு நீங்க இதெல்லாம் கேட்கறீங்களேன்னு கேட்கும் போது, நீ வேலைக்கார பையனா என்ன, நீ தானே ஹாவோ கிளானோட லீடர் அப்படின்னு இந்த ஸ்பித்தியோட மாஸ்டர் சொல்லுவாரு. இப்போ உடனே அந்த ஹோட்டல் ஓனரும் கேட்பாரு, என்னது ஹாவோ கிளானா, அது என்ன கிளான் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஜகா தான், நான் தான் ஹாவோ கிளானோட லீடர், நீங்க எல்லாருமே இந்த ஹாவோ கிளானுக்கு கீழே வருவீங்க, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் தானாவே வந்து கிளான்ல சேர்ந்துட்டீங்க, இனிமேல் நீங்க ஹாவோ கிளானோட லீடருக்கு ஃப்ரீயா நூடுல்ஸ் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நூடுல்ஸ்ல கை வைப்பான். பார்த்தா உடனே அவர் அந்த நூடுல்ஸை புடுங்கிட்டு, கஸ்டமர் நூடுல்ஸ்க்கு காசு கொடுத்தாதான் நூடுல்ஸ் கிடைக்கும், காசு கொடுக்காமலாம் இங்க சாப்பிட முடியாதுன்னு கோவமா பேசுவாரு. இப்ப கரெக்டா ஹோட்டலுக்கு வெளில ஒருத்தன் வந்து நின்னு, ஈசகா உடனே வெளில வான்பா. உடனே இந்த ஹோட்டல் ஓனரு, செக்ட் லீடர் உங்களை தேடி தான் வந்திருக்கான்னு நினைக்கிறேன், நீங்க போயிட்டு பத்திரமா சண்டை போட்டு வாங்கன்னு உடனே சொல்லுவாரு. இவ்வளவு நேரம் கஸ்டமர்னு பேசிட்டு பிரச்சனைன்னு வந்த உடனே செக்ட் லீடர்னு சொல்லி வெளில அனுப்பி வைப்பாரு. இப்ப நம்ம ஜகாவும் வெளில வந்துட்டு இவன் யாருன்ற மாதிரி கேட்பான். இப்ப அந்த ஆப்போசிட்ல இருக்கிற தொப்பி போட்ட ஆள் என்ன கேட்பானா, நீதானே நியூங் ஜிசியோக்கா கொன்ன அப்படின்னு கேட்பான். என்னது நியூங் ஜிசியோக்கா, இந்த பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்குன்னு நம்ம ஜகாவும் யோசிப்பான். ஆக்சுவலா அவன் யார் அப்படின்னா, நம்ம ஜகாவோட வீட்டை எரிச்சாங்கல்ல, அப்ப அந்த சோவோட பிரதர் கூட இன்னொருத்தன் அந்த தொப்பி போட்டவன் வந்திருந்தான்ல, அவன் தான் அந்த நியூங் ஜிசியோக்கு. அவனை நம்ம ஜகா அப்பவே கொன்றிருப்பான்ல, இப்ப அவனோட கூட்டாளி தான் இவனா. இவன் பேரு வி சியோன்வோ. இவன் அவனை கொன்னதுக்காக பழி வாங்கணும், நம்ம ஜகாவை கொல்லணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கான். இந்த வி சியோன்வோன்றவன் நம்ம ஜகாவோட போன லைஃப்ல நம்ம ஜகா கிரேசி டீமனா வாழ்ந்தால அப்பவே இவன் கூட சண்டை போடுறதுக்காக வந்திருக்கான். இவனுங்களை ஸ்வாட் டீமன் ட்வின்னு சொல்லுவானுங்க. இவன் இல்லாம இன்னொருத்தனும் இருப்பான். சோ இவனுங்க ரெண்டு பேரும் போன லைஃப்லயே நம்ம சகா கூட சண்டை போட்டு கிரேசி டீமன் கையாலே செத்து போயிட்டானுங்க. திரும்பியும் இப்ப நம்ம சகா கிட்ட சண்டை போடுறதுக்காக வந்திருக்கானுங்க. இப்போ உடனே இவனும் சொல்லுவான், நீ அவனை கொன்னுட்ட, அந்த ஒரு காரணத்தினாலேயே நீயும் சாக போற அப்படின்னு. உடனே நம்ம சகாவும் கண்டிப்பா நடக்காது, உன்னோட மண்டையில முடியே நிக்கல, நீ யோசிக்கிற பிளான் மட்டும் நின்றும் நினைக்கிறியா, கண்டிப்பா நிக்கவே நிக்காதுன்னு அவனோட வழுக்க மண்டைய கலாய்ச்சி பேசுற உடனே அவனுக்கு கோவம் வந்து நம்ம சகா கூட வந்து வேக வேகமா சண்டை போடுவான். நம்ம ஆளுக்கு இன்னொருத்தன் இருக்கான்றது நல்லாவே தெரியும். ஆனா அவன் எங்கேயோ மறைஞ்சிருக்கான். கரெக்டான டைம் பார்த்து எங்க இருந்தாவது உள்ள பூந்து நம்ம ஜகாவை வெட்டுறதுக்காக அவன் ரெடியா இருப்பான்னு அவனுக்கு தெரியும். அந்த ஒரு காரணத்தினாலேயே கவனமா தான் நம்மால் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம சா சங்தே இருப்பான்ல, அவனும் இந்த ஒரு இடத்துக்கு வந்துருவான். வந்த உடனே நம்ம சகாவும் இன்னொருத்தனும் எங்கேயோ மறைஞ்சிருக்கான், கொஞ்சம் கவனமா இருன்னு சொல்லுவான். சொன்ன உடனே அந்த இன்னொருத்தன் இருக்கான்ல, அந்த ஸ்வாட் டீமன் ட்வின்ல இன்னொருத்தன், அவனும் இந்த மொட்டைக்கு பக்கத்துல வந்து உட்கார்ந்து குதிச்சிருவான். இப்ப இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஜகாவை அடிக்கிறதுக்காக வருவானுங்க. கரெக்டா நம்ம சங்தே அங்கிருந்து கத்துவாரு, டே மொட்டை நில்றா, நானும் இப்ப சண்டைக்கு வரேன்டா, நீ எங்க செக்ட் லீடர் கூட தனியா சண்டை போட்டுடலாம்னு நினைக்கிறியா? நான் யாருன்னு தெரியுமா? மக்கள்லாம் என்னை என்ன கூப்பிடுவாங்கன்னு தெரியுமா? தெரியாம போனாலும் பரவாயில்ல, உன்னைய குத்துனதுக்கு அப்புறம் நானே சொல்றேன், அப்ப நீ தெரிஞ்சுக்கிருவ. நீ கவனமா இருடா, ஏன்னா இந்த சங்தே உள்ள சண்டைக்குள்ள வந்துட்டானாலே அதுக்கப்புறம் எவனாலையும் எதுவுமே பண்ண முடியாதுடா. டேய் மொட்டை, முதல்ல உனக்கு போடுறேன்டா ஒரு வெட்டு, உன்னைய வெட்டுனதுக்கு அப்புறம் அடுத்து உன் தம்பியை வெட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட சண்டை போடுறதுக்காக போவான். கரெக்டா இந்த மொட்டைக்கு கோவம் வந்து இவனை ஒரே ஒரு அடிதான் அடிப்பான். அந்த ஒரு அடிக்கே நம்ம சங்தே உருண்டு புரண்ட அந்த பக்கமா போய் விழுந்துருவாரு. நம்ம சகா பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம சங்தே அசையவே மாட்டாரு. உடனே நம்ம சகாவும் கேட்பாரு, டேய் தம்பி, எதுக்கு இவ்வளவு ஓவர் ஆக்டிங்கு? அவன் அடிச்ச அடிக்கு இப்ப நீ விழுந்து செத்து போயிட்ட, இதை நான் நம்பணும். டேய் ஒழுங்கு மரியாதையா எந்திரிக்கிறியா இல்லையான்னு சொன்னோடனே எந்திரிச்சிருவான். நம்ம சங்தே ஒரு பெரிய பிளானா போட்டிருக்காப்புல. அது என்ன அப்படின்னா, இப்படியே போய் மயக்கம் போட்ட மாதிரி நடிச்சோனா இவனை மறந்துடுவானுங்களா, டபால்னு எந்திரிச்சு டக்குன்னு வந்து இவனுங்களுக்கு தெரியாத நேரமா பார்த்து இவனுங்க ரெண்டு பேரையும் சீச்சு சீச்சுன்னு சீச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்காப்புல. ஆனா மழை பெஞ்சதுனால எல்லா பிளானும் ஃபெயிலியரா போயிடுச்சுன்னு சொல்லுவாரு. மழை பெய்யாம இருந்திருந்தாலும் கண்டிப்பா பிளான் ஃபெயிலியரா தான் போயிருக்கும். அதுதான் நம்ம சங்தேவுக்கு தெரியாது. இப்ப இவனுங்க ரெண்டு பேரும், அதாவது நம்ம மொட்டையும் இன்னொருத்தனும் நம்ம சங்தேவை அடிக்கிறதுக்காக வருவானுங்க. கரெக்டா நம்ம சகா தான் வந்து தடுப்பான். நம்ம சகா ரொம்ப நேரமா அவனோட ஸ்வாடையே வெளில எடுத்திருக்க மாட்டான். வெறும் அந்த ஸ்வாடை அந்த ஸ்கபர்ட்ல வச்சு மொத்தமா தான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப இவனுங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இப்ப நம்ம சகா யோசிப்பான், உண்மையிலேயே நான் பாஸ்டுக்கு இப்பதான் வந்த மாதிரி இருக்கு, இப்பதான் நான் உண்மையாவே சண்டை போட போறேன்னு சொல்லிட்டு அவனோட ஸ்வாடையே இப்பதான் வெளில எடுப்பான். இப்ப அவனோட ஸ்வாட்ல தன்னோட கீயை ப்ரொஜெக்ட் பண்ணி அது மூலமா ஸ்வாட் கீயை கொண்டு வருவான். இப்ப இந்த ஸ்குவாட் கீயை பார்த்த உடனே ரெண்டு பேரும் கொஞ்சம் உஷாரா மாறிட்டு ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல தாக்கணும்னு முடிவு பண்ணுவானுங்க. ரெண்டு பேருமே சைட்ல இருந்து நம்ம ஜகாவோட பக்கத்துல வந்து அவங்களோட அட்டாக்கை கொண்டு வருவானுங்க. நம்ம ஜகா பெருசா எக்ஸசிவா எந்த ஒரு மூமெண்ட்டையும் கொடுக்காம ஒரு சிங்கிள் ஸ்ட்ரோக்கு, ஒரு பெயிண்ட் பிரஷ்ல ஒரே ஒரு ஸ்ட்ரோக் ஆஃப் பெயிண்டை வரைஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரே ஒரு ஸ்விங்கு தான். அந்த ஒரு ஸ்விங்குக்கு ரெண்டு பேருமே விழுந்துருவானுங்க. ஸோ ரெண்டு பேரையும் நம்மாலு ஒரே ஸ்விங்லேயே கொன்றுவாரு. இப்படி கொண்டு முடிச்சதுக்கு அப்புறம் இவனுங்க யாரு அப்படின்னு நம்ம சங்தே கேட்பான். இவனுங்க ரெண்டு பேரும் பிளாக் போர்ட் அப்படின்னு ஒரு இடத்த சேர்ந்தவனுங்க. ஏற்கனவே பிளாக் கேட் யூனியனு, இப்ப பிளாக் போர்ட்டா என்ன இந்த பிரச்சனை தலைக்கு மேல ஏறிக்கிட்டே போகுதேன்னு நம்ம சங்தே யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நம்மால் உடனே சரி நான் குளிக்க போறேன், மத்தது எல்லாத்தையும் நீ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு இவன் குளிக்க போவான். இப்ப நம்ம ஹீரோவுக்கு ஒரு பெரிய டவுட் இருக்கும். அது என்ன அப்படின்னா, அவன் என்னதான் பாஸ்டுக்கு வந்திருந்தாலும் இப்ப பாஸ்ட்ல அவன் ஃபியூச்சர்ல ரொம்ப பின்னாடி சாக வேண்டிய ஆளுங்க எல்லாரும் ரொம்ப சீக்கிரமாவே வந்து அவன் கையில சாக ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா இந்த விசியோன்வோ, இவன் ரொம்ப ரொம்ப லேட்டா தான் இவன் கையில வந்து செத்துருக்கணும், இவன் கிரேசி டீமனெல்லாம் மாறினதுக்கு அப்புறம். ஆனா இப்ப ரொம்ப சீக்கிரமாவே வந்து செத்துட்டான். இதனால தன்னோட ஃபியூச்சர்ல ஏதாவது மாற்றம் இருக்குமான்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். கரெக்டா நம்ம ஹீரோ இது எல்லாத்த பத்தியும் யோசிக்கும் போது இவர் குளிக்கிற இடத்துக்கே ஒரு ரெண்டு பேர் வருவானுங்க.
இந்த சோ பிரதர்ஸ் இருந்தானுங்கல்ல, இவனுங்கள மாதிரியே இன்னொரு 2 பில்டிங்கோட ஓனர்ஸ். இவனுங்க 2 பேர் வந்து நம்ம ஹீரோவை அப்படியே அட்டாக் பண்ணுவானுங்க. ஆனா நம்ம ஆளு டக்குன்னு வெளில வந்துட்டு 2 பேரையும் ஒரே அடி 2 பேரையும் காலி பண்ணிடுவான். இப்ப நம்ம சகா என்ன யோசிப்பானா, இவனுங்க 2 பேரும் கரெக்டா இந்த நேரத்துல இந்த இடத்துல வந்து என்னை அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னா அப்ப சங்தே தான் ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்கானா, இது எல்லாம் அவனோட பிளான் தானான்னு யோசிச்சுட்டு நேரா வெளில போய் சங்தே எங்கன்னு கேட்பான். ஆனா அங்க வேலை செய்யற ஆளுக்கு சங்தே எங்க போனானே தெரிஞ்சிருக்காது. உடனே சங்தேவை தேடி நம்ம சகாவும் போக ஆரம்பிச்சிருவான். அவன் எங்க இருந்தாலும் சரி, ஒருவேளை சங்தேவுக்கும் இந்த அட்டாக்குக்கும் சம்பந்தம் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், யாரா இருந்தாலும் நான் கண்டிப்பா கொன்றுவேன்னு அவனை தேடி போவான். ஆனா டக்குன்னு நம்ம ஜகாவுக்கு சங்தேவோட வாய்ஸ் கேட்க ஆரம்பிச்சிரும். அவன் ஏதோ கத்துற மாதிரி வாய்ஸ் கேட்கும். நேரா அந்த இடத்துக்கு ரொம்ப வேக வேகமா போய் பார்ப்பான். பார்த்தா அந்த போற வழியிலேயே நிறைய பேர் இறந்து கிடப்பாங்க. சோ நம்ம சங்தேவை நிறைய பேர் சேர்ந்து மொத்தமா சுத்து போட்டிருப்பானுங்க. நம்மாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சமா சமாளிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா ஒரு கட்டத்திற்கு மேல நம்மால் ஒரு மூலையில போய் மாட்டிக்கிருவான். அதுக்கு மேல என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப கரெக்டா இந்த இடத்துக்கு நம்ம சகாவும் வந்திருக்காரு. வந்த உடனே நம்ம சங்தேவும் தயவு செஞ்சு என்னைய காப்பாத்துங்க அப்படின்னு கத்துவாப்புல நம்ம சகாவை பார்த்த உடனே. இப்ப நம்ம சங்தேவை பார்த்துமே நம்மால அமைதியாவே இருப்பாரு. ஏங்க ஒருத்தன் இங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னடானா அமைதியா இருக்கீங்க, கொஞ்சம் காப்பாத்துங்க அப்படின்னு கத்துன உடனே தான் நம்ம ஆளு அவங்க கூட சண்டை போட ஆரம்பிப்பாரு. இப்ப எல்லாரையும் ஒரு ஒரு அடி அடிச்சு மொத்தமா காலி பண்ணிடுவான். உடனே நம்ம சங்தேவும் கேட்பான், என்னாச்சு, என்ன காப்பாத்துறதுக்காகவா நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு. இல்ல, உன்னை பார்த்தோன்னே போட்டு தரலான் தான் வந்தேன், இருந்தாலும் உன்னை காப்பாத்த வேண்டியதா போயிடுச்சுன்னு சொல்லுவான். என்னது போட்டு தள்ளவா, நான் அப்படி என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்கும்போது, என்ன இது எல்லாத்தையும் நீயும் எங்க பிளான் பண்ணியிருப்பியோன்னு எனக்கு தோணுச்சு. நான் பாட்டுக்கு குளிச்சுக்கிட்டு இருந்தேன், பார்த்தா திடீர்னு ஒரு 2 பேரு நான் குளிக்கிற இடத்துக்கே உடச்சிட்டு வந்தானுங்க. அதனால எங்க அவனுங்களை நீ தான் அமுச்சு வச்சிருப்பியோ நான் யோசிச்சேன்னு நம்ம சகா சொல்லுவான். ச்சே, அவனுங்க 2 பேரா, நீங்க எவ்வளவோ ஸ்ட்ராங்கான ஆளுங்க கூட சண்டை போட்டு அவனுங்களையும் தோக்கடிச்சிட்டீங்க, இருந்தாலும் இன்னமும் உங்க கூட சண்டை போடணும்னு இத்தனை பேர் வந்துகிட்டே இருக்கானுங்க. இருந்தாலும் இப்ப உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு தானே, இப்ப இது எல்லாத்தையும் நான் பண்ணலன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு தானேன்னு கேட்பான். ஆமா ஆமா அப்படிதான் தெரியுதுன்னு நம்ம ஆள் கண்டுக்காமே சொல்லுவான். இப்ப நம்ம சகாவும் கேட்பான், சங்தே இன்னும் இந்த இலியாங்ல நான் எத்தனை பேரை கொன்னா யாரும் என்னைய அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பான். ஏன்னா தொடர்ந்து நம்மால் எத்தனை பேர் கூட சண்டை போட்டாலும் இன்னமும் ஒரு வேலைக்கார பையன் தானேன்னு நம்ம ஹீரோவை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு நிறைய பேர் இருக்கானுங்க. அதனால இன்னும் எத்தனை பேரை கொல்லணும்னு கேட்பான். உடனே நம்ம சங்தே சொல்லுவான், கவலைப்படாதீங்க லீடர், இனிமேல் அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்காம நான் பாத்துக்கிறேன், இனிமேல் உங்களை யாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ண விடாம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப ஒரு பக்கம் இந்த சகாயின் இருந்த இடத்துல அந்த மெயின் இடத்த கட்டுறானுங்கல்ல, அந்த செக்டோட மெயின் இடம், அதோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். நம்ம ஹீரோவோட ட்ரைனிங் இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்கும். ஒரு மாசம் கழிச்சு ஓரளவு இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை இவனுங்க கம்ப்ளீட் பண்ணியிருப்பானுங்க. நம்ம ஹீரோவும் இதை பார்த்துட்டு என்னது, ஒரு மாசத்துல இவ்வளவுதான் முடிச்சிருக்கீங்களா? அப்ப இதை முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு கேட்பான். இப்ப இருக்கிறது படி பார்த்தா மினிமம் ஒரு வருஷமாவது ஆகும். ஏன்னா நம்ம கிட்ட அவ்வளவு திறமசாலிங்கெல்லாம் இல்ல, சும்மா ரேண்டமா எல்லாரையும் உள்ள நம்ம அனுப்பி இதை அப்படியெல்லாம் முடிச்சிட முடியாது. இருந்தாலும் ரீசெண்டா ஒரே ஒரு திறமசாலியை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், அந்த ஒரு காரணத்தினாலதான் இது இந்த அளவுக்கு ஃபாஸ்டா நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லுவான். ஸோ அந்த ஆளையும் கூப்பிடுவான். இவர் தான் head of the construction team, Yeon Jasung. இந்த இயோன் ஜாசுங்க போன லைஃப்லயே நம்ம சகா பார்த்திருப்பான். போன லைஃப்ல நம்ம சகா ஒரு கிளான் வச்சிருப்பான். அந்த கிளான்ல, அதாவது இந்த ஹாவோ கிளான் இருக்குல்ல, அதே மாதிரி போன லைஃப்லயும் அவன் ஒரு கிளான் வச்சிருக்கும் போது அந்த ஒரு கிளான்லயுமே இவர் இருந்தாரு. இப்ப திரும்பியுமே நம்ம சகா கிட்டே அவர் வந்துட்டாரு. நம்ம சகா ஏற்கனவே சொல்லியிருப்பான்ல, டாக்ஸ் எல்லாம் எதுவும் கட்ட தேவையில்ல, ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. சோ இந்த ஒரு காரணத்தினாலதான் இவரும் நம்ம சகா கீழேயே வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இங்கேயே வந்துட்டாரு. இப்ப உடனே நம்ம சகாவும் இவரை பார்த்து சொல்லுவான், ஒருவேளை உங்க வேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா கன்ஸ்ட்ரக்ஷன் கிளானோட லீடரா உங்களே மாத்துறேன், அதனால ஒழுங்கா வேலை பாருங்கன்னு சொல்லிட்டு நேரா அந்த ஸ்மித்தியோட மாஸ்டரை பாக்குறதுக்காக போவான். ஏன்னா அந்த இயோன் ஜாசவங்க வந்து நம்ம ஸ்மித்தியோட மாஸ்டர் சொல்லி தான் அந்த இடத்துக்கே வேலைக்கு வந்து சேர்ந்திருப்பான். இப்ப நம்ம ஸ்மித்தியோட மாஸ்டரும் சொல்லுவாரு, சரி கிளான் லீடருக்கு நானும் ஏதாவது கிஃப்ட் தரணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு மனசுல இருக்கிற ஏதாவது ஒரு வெப்பனை கேளுங்க, நான் கண்டிப்பா செஞ்சு தரேன்னு சொல்லுவாரு. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ட்ரெஷர்டு பிளேடு இல்ல இருக்கிறதுலே உலகத்திலே அடிச்சுக்க முடியாத ஏதாவது ஒரு வெப்பனு அந்த மாதிரி ஏதாவது செஞ்சிருக்கீங்களான்னு நம்ம சகா கேட்கும் போது, இல்ல நான் அந்த மாதிரி எதுவும் செஞ்சதில்லை, ஏன்னா அந்த மாதிரி ஏதாவது செஞ்சாலும் அதை கண்டிப்பா விற்கவே முடியாது. ஒருவேளை அதை நம்ம செஞ்சு வித்துட்டாலும் அதே மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லி நிறைய பேர் பிரச்சனைக்கு வருவாங்க, அது இன்னும் பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். அதனால நார்மலா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாரும் செய்யவே மாட்டாங்க, அதனாலயே நானும் அதை செஞ்சதில்லைன்னு சொல்லிடுவாரு. இப்ப நம்ம சகாவும் யோசிச்சுட்டு, சரி அப்படின்னா எனக்கு ஒரு வெப்பன் வேணும், எனக்கு வெயிட்டை பத்தியெல்லாம் எந்த கவலையும் கிடையாது, ஆனா அந்த வெப்பனு ரொம்ப ரொம்ப டல்லா இருக்கணும், ஷார்ப்பா இருக்கவே கூடாது, ஆனா உடையவும் கூடாது, அதே நேரத்துல வளையவும் கூடாது, அதே நேரத்துல எந்த வெப்பன் கிட்டையும் தோத்தும் போகக்கூடாது, அது எந்த ஃபார்ம்ல இருந்தாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிடுவான். இப்ப இவரும் இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு, சரி கண்டிப்பா ஒரு நாள் அந்த வெப்பனை நான் உனக்கு கிஃப்டா தருவேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப நம்ம ஹீரோவும் அவனோட இடத்துக்கு போற வழியில ஒரு ரெண்டு பேரு மறுபடியும் குறுக்க வருவானுங்க. வந்துட்டு நீ தானே ஈ சகா அப்படின்னு கேட்பானுங்க. உடனே நம்மாலு இல்ல இல்ல நான் ஒரு வேலைக்கார பையன், நீங்க வேற யாரையாவது போய் பாருங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போவான். ஒரு நிமிஷம் இல்ல நீ தான் ஈ சகான்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், நாங்க பிளாக் கேட் யூனியன்ல இருந்து வந்திருக்கோம், பிளாக் கேட் யூனியன்ல இருந்து ஒரு மெசேஜை உனக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம், கோல்டன் ஃபீனிக்ஸ் பெவிலியன் மாஸ்டர் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு, ஒருவேளை நீ வரமாட்டேன்னு சொன்னீன்னா அடுத்து உன்னை கொல்றதுக்கு இங்க ஆளுங்களை அமுச்சு வைப்பாங்க, எப்படி வசதி அப்படின்னு கேட்பானுங்க. அந்த பெவிலியன் மாஸ்டர் கூப்பிட்டா நான் வரணும்னு ஏதாவது இருக்கா என்ன அப்படின்னு நம்ம சகா கேட்கும் போது, இல்ல நீ வரலைனாலும் பிரச்சனை இல்ல, ஆனா நீ ஓடி போயிடணும், நீ அப்படி ஓடி போயிட்டீன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லுவானுங்க. உடனே நம்ம சகாவும் யோசிச்சு பார்த்துட்டு, அப்படின்னா நான் இந்த இல்யாங்லே இருக்கணும் அப்படின்னா நான் வந்து உங்க மாஸ்டரை பார்த்து தான் ஆகணும். பார்த்து அவரோட காலில் விழுந்து அவருக்கு அடிமையானாதான் என்னால இந்த இல்யாங்ல இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா நான் ஓடி போயிடணும், அதானே நீங்க சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்பான். அவனுங்களும் ஆமான்னு சொல்லிடுவானுங்க. உடனே சரி நீ இப்பவே வா அப்படின்னு கூப்பிடும்போது, இல்ல இல்ல அப்படி ஒரு பெரிய ஆளை நான் இப்படியே பார்க்க வர முடியுமா, நான் போயிட்டு அவருக்குன்னு ஒரு கிஃப்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு நல்லா ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வரேன், நீங்க எந்த இடம்னு மட்டும் சொல்லுங்க, நான் கண்டிப்பா வந்துருவேன்னு சொல்லுவான். கடைசியா நம்ம அவனுங்க திருப்பியும் வந்து நம்ம சகா கிட்ட சொல்லுவானுங்க, ஒருவேளை நீ ஓடி போறதா இருந்தா ரொம்ப தூரத்துக்கு ஓடி போயிரு, நாங்க கண்டுபிடிச்சோம் அவ்வளோதான்னு. சச்ச கவலையே படாதீங்க, ஓடி போற ஆளே கிடையாதுன்னா கண்டிப்பா பார்க்க வருவேன்னு சொல்லிட்டு தான் நம்ம சகா போவான். போயிட்டு நேரா போய் இதை சங்தேட்ட சொன்ன உடனே நம்ம சங்தேவுக்கு அதிர்ச்சியாகி, என்னது அந்த பெவிலியன் மாஸ்டர் உங்களை கூப்பிட்டுருக்கானா, அந்த பைத்தியக்காரன் கூப்பிட்டு நீங்க போக போறீங்களான்னு கேட்கும்போது, சச்ச அவன் கூப்பிட்டு ஒன்னும் நான் போறதில்ல, நானாதான் அவனை பார்க்க போறேன்பா. அவன் கூப்பிட்டதுனால தானே இவர் பார்க்க போறேன்றாரு, என்ன சொல்றாரு? சரி ஏதோ ஒண்ணு, நான் இப்பவே போய் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வரேன், நம்ம போய் ஒரு போருக்கு போவோம் அப்படின்னு நம்ம சங்தே சொல்லுவாரு. போறான் போரு, என்ன இப்படியே எல்லாரையும் போட்டு தள்ளலான்னு பாக்குறியா, நான் தனியாவே போய்க்கிறேன், எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லைன்னு நம்ம சகா சொல்லிடுவான். ஆனா நம்ம சங்தேவால அதை ஏத்துக்கவே முடியாது. அட்லீஸ்ட் என்னையாவது கூட்டிட்டு போங்க, ஏன்னா அவன் அவ்வளோ நல்லவன் கிடையாது, கண்டிப்பா ஏதாவது பிரச்சனை பண்ணுவானோன்னு. நீ கவலைப்படாத, நான் தனியாவே போய்க்கிறேன், எனக்கு யாரோட உதவியும் தேவையில்ல, என்னையெல்லாம் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் போவான். இப்போ நம்ம சங்தே ஃபைனலா கிளான் லீடர்னு கூப்பிடுவான். என்னன்னு நம்ம சகா திரும்பி கேட்ட உடனே, இந்தாங்க அட்லீஸ்ட் இதையாவது போட்டு போங்கன்னு அவனோட ரோப் எடுத்து கழட்டி கொடுப்பான். இது இது உனக்கு ரொம்ப பிடிச்ச ரோபாச்சே, இதே என்ன கொடுக்குறேன்னு கேட்கும்போது, ஆமா இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ரோப் தான், அதனாலதான் இதை போட்டு போங்கன்னு சொல்றேன், இதையாவது அட்லீஸ்ட் போட்டு போங்கன்னு கேட்பான். சரி இதை நான் போட்டு போறேன், நான் திருப்பி ரிட்டன் கண்டிப்பா வருவேன், நீ கவனமா இருன்னு சொல்லிட்டு இங்க இருந்து நம்ம சகா கிளம்புவாப்புல. இப்ப இந்த செக்யூரிட்டிஸ் ரெண்டு பேருமே நம்ம சகா வர்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. அவனுங்க ஒரு பக்கம் இவன் ஓடி போயிருப்பான்னு யோசிப்பானுங்க. ஆனா நம்ம சகா கரெக்டான டைமிங்க்கு அங்க வருவாப்புல. இப்ப நம்ம சகாவை பார்த்த உடனே இவனுங்க ரெண்டு பேரும், ஓஹோ அப்படின்னா இவனும் அடிமையா சேரணும் தான் வந்திருக்கானா, சரி அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த கோல்டன் ஃபீனிக்ஸ் பெவிலியன் மாஸ்டர் இருக்கான்ல பான்சாவோங், அவனை பாக்குறதுக்காக கூட்டிட்டு போவாங்க. அவனும் நம்ம சகாவை பார்த்துட்டு, இந்த சோ பிரதர்ஸே கொன்னுட்டாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே நான் ஏதோ ஒரு பெரிய ஆளா இருப்பான்னு நினைச்சேன், ஆனா உன்னை பாக்குறதுக்கு சின்ன பையன் மாதிரி தெரியற, நீ ஓடி போகாம என்னை பார்க்க வந்திருக்க அப்படின்னா அப்ப நீயும் எனக்கு அடிமையா சேரணும்னு நினைக்கிற, உனக்கு இன்னமும் நீ யாருன்றது தெரியல, உனக்கு பேராசை அதிகமாயிடுச்சா என்ன அப்படின்னு கோவமா கேட்பான். ஆனா நம்ம சகா அதை பத்தியெல்லாம் கவலையே படாம அவனுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற சேர்லயே போய் உட்கார்ந்து, அதுவும் கால் மேல கால் போட்டு உட்காருவாப்புல. நீ யார் கேட்டு உட்கார்ந்தேன்னு இவனுங்க கோவப்பட்ட உடனே, நான் யாரை கேட்டு உட்காரணும்னு நம்ம சகா கேட்பான். இதை கேட்ட உடனே அந்த பான்சா உங்கும், நீ கொஞ்சம் கிரேசியான ஆளுதான், ஆமா உன்னோட வயசு என்ன அப்படின்னு கேட்பான். உடனே நம்ம சகா, ஏன் வயசை தெரிஞ்சுக்கிட்டு பொண்ணு எதுவும் தேட போறியா என்ன? இப்ப நீ இதை தான் பேச போற, எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்ட அப்படின்னா இப்ப நான் கொஞ்சம் பேசிக்கலாமா? நான் உனக்கு 2 ஆப்ஷன் தரேன், ஏதாவது ஒன்றை சூஸ் பண்ணு. ஒன்று, நீ மட்டும் தனியா சாகிறது. அப்படி இல்லை உன் கூட இருக்கிறவங்க எல்லாரையும் நான் துணைக்கு அனுப்பி வைப்பேன், எப்படி வசதி அப்படின்னு. இதை கேட்ட உடனே அவனுக்கு கோவம் வந்து, இனிமேலும் என்னால உயிரோட உன்னைய விடவே முடியாது, கண்டிப்பா இப்பவே உன்னைய காலி பண்றேன் பாருன்னு சொல்லி அவனோட ஸ்வாடை வெளில எடுப்பான். ஆனா கரெக்டா நம்ம ஜகா திரும்பி ஒரே ஒரு கிக்கு, அந்த ஒரு கிக்குக்கே அப்படியே ரொம்ப தூரம் தள்ளி போய் அப்படியே தேய்ச்சிக்கிட்டே நிப்பான். இப்ப நம்ம ஜகா பக்கத்துல நடந்து வந்துட்டு, நீ என்ன உயிரோட விட போறியா? ஒரு விஷயத்த நீ புரிஞ்சுக்கவே இல்லை, எனக்கு யார் கருணையும் தேவையில்ல, ஆனா நீ உயிரோட இருக்கணுமா வேணாமான்றத முடிவு பண்ண போறது நான் தான், அதனால என்னோட கருணை தான் உனக்கு தேவைப்பட போகுதுன்னு சொல்லுவான். இப்ப இந்த பெவிலியன் மாஸ்டர் யோசிப்பான், யார் இவன், இவன் என்னமோ வேலைக்கார பையன் சொன்னாங்க, ஆனா எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கான் அப்படின்னு. உடனே நம்ம ஜகாவும், என்ன என்னமோ என்னைய உயிரோட விட்டுருவேன் அப்படி இப்படி என்ன என்னமோ அங்கேயே நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்க போல, என்ன அப்படி யோசிக்கிற அப்படின்னு. உடனே இந்த பெவிலியன் மாஸ்டருக்கு கோவம் வந்து நம்ம ஜகாவை ரொம்ப வேக வேகமா தாக்க ஆரம்பிச்சிருவான். ஆனா நம்ம ஜகா எல்லா அட்டாக்ஸ்ல இருந்து ரொம்ப ஈஸியாவே தப்பிப்பான். ஏன்னா அவன் ஏற்கனவே பார்த்தானே இந்த சோ பிரதர்ஸ், அவனுங்க அளவுக்கு தான் இவனும் இருக்கான். பெவிலியன் மாஸ்டர்னு பேரை கேட்ட உடனே கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருப்பான்னு நம்ம ஜகாவும் எதிர்பார்த்தானா. ஆனா இவனும் ஒரு தேர்ட் ரேட் தான். இவன் கிட்ட இனிமேலும் டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. சோ இப்பவே இவன் கதையை முடிச்சிடலான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அவன் வயிற்றுல ஒரு அடி அடிச்சு, அடுத்து தன்னோட ஸ்வாடை எடுத்து அந்த ஸ்வாட்ல ஸ்வாட் கீயை கொண்டு வந்து ஒரே வெட்டு அவன் தலையை வெட்டி அப்படியே பறக்க விட்டுருவான். இப்ப மொத்தமா கதையை முடிச்சுட்டு மிச்சம் இருக்கிறவங்களை திரும்பி பார்த்து, ஒரு வேலைக்கார பையன் கிட்ட பிரச்சனை வச்சுக்கிட்டா இதான் நிலைமை, இப்ப புரிஞ்சுதான்னு கேட்பான். இப்ப உடனே எல்லாரையும் பார்த்து கேட்பான், இப்ப யாருக்கு இவன் கூட அடுத்து துணைக்கு போகணும்னு ஆசை, யாரா இருந்தாலும் முன்னாடி வாங்க அப்படின்னு. உடனே அதுல இருந்து கூட்டத்துல இருந்து ஒருத்தன் வெளில வந்து, நீங்க பிளாக் கேட் யூனியன் கூட பிரச்சனை வச்சிருக்கீங்க, இப்ப இதனால வர விளைவுகளை எப்படி சமாளிக்க போறீங்கன்னு கேட்பான். அதை பத்தி உனக்கு என்ன கவலை, ஏன்னா நீங்க தான் எல்லாரும் சாக போறீங்களே, நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்ல. இப்ப நான் 3 வரைக்கும் என்ன போறேன், எல்லாரும் முட்டி போட்டு நிக்கணும், எவனாவது நிமிர்ந்து நிக்கிறத பார்த்தேன் அப்பவே அவன் தலையை வெட்டிடுவேன் சொல்லிட்டு 1 2ன்னு சொல்லும் போதே அடுத்தே இவனுங்க எல்லாரும் முட்டி போட்டு நின்றுவானுங்க. அவ்வளவுதான். இப்ப எல்லாரையும் பார்த்து நம்ம சகா யோசிப்பான், இதுதான், இதுக்காக தான் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்டர்னல் எனர்ஜி கல்டிவேஷன் பண்ணி அதுக்கப்புறம் மெடிடேஷன், என்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல ட்ரைனிங்னு எல்லாத்தையும் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணதுக்கான காரணம் இந்த ஒரு காரணத்துக்காக தான். என்னோட எதிரி எவனோ என்னை பார்த்து தலை தூக்குறதுக்கு கூட பயப்படணும்.
இதுக்காக தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே ஏற்கனவே நம்ம ஹீரோ கிட்ட ஒருத்தன் வந்து கேட்டான்ல, அவன் திரும்பியும் பேசுவான், எங்களை உயிரோட விட போறீங்களான்னு. உங்களை உயிரோட விடுறதா? நான் எதுக்காக உங்களை உயிரோட விடணும்? நான் எவனாவது நிமிந்து நின்னா அவன் தலையை வெட்டுவேன் தான் சொன்னேனே தவிர முட்டி போட்டவன் எல்லாரையும் உயிரோட விடுவேன்னு நான் சொல்லவே இல்லை. கண்டிப்பா உங்க எல்லாரையும் நான் கொல்லதான் போறேன். இப்ப அவனும் சொல்லுவான், ஒருவேளை நீங்க எங்களை கொல்லதான் போறீங்கன்னா அப்ப எங்களுக்கும் வேற வழி கிடையாது, நாங்களும் சாகிற வரைக்கும் சண்டை போட்டு தான் சாவோம் அப்படின்னு. இப்ப உடனே உன்னோட பேர் என்னன்னு நம்ம ஹீரோ கேட்பான். அவன் தன்னோட பேரு சீமான்னு சொல்லுவான். சீமா பி. சீமாவா? இந்த ஒரு பேரை என்னோட போன லைஃப்ல நான் கேள்விப்பட்டது இல்லையே. அப்ப இவனும் ஏதாவது தெரியாமையே செத்து போயிருக்கணும், அதனாலதான் இவனை பத்தி நான் கேள்விப்படவே இல்லை போல அப்படின்னு நம்ம ஜகா யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே இந்த சீமாவும் சொல்லுவான், உங்ககிட்ட உண்மையை சொல்ல போனா உங்களை எதிர்த்து சண்டை போட முடியுமான்னு எங்களுக்கு சுத்தமா தெரியவே இல்லை. ஏன்னா நீங்க பெவிலியன் மாஸ்டரோட லெவல்ல இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களை எதிர்த்து நாங்க எல்லாரும் இப்பவே சண்டை போட்டிருப்போம். ஆனா நீங்க உங்களோட உண்மையான ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணவே இல்லை. அந்த ஒரு காரணத்தினால நீங்க என்ன ஸ்கில் லெவல்ல இருப்பீங்கன்னு எங்களுக்கு சுத்தமா தெரியலன்னு சொல்லுவான். இப்போ உடனே நம்ம சகாவும், நான் எப்படி சண்டை போட்டேன்றதை வச்சு நான் ஃபுல் ஸ்ட்ரென்த்ல சண்டை போடலன்ற அப்படின்றத நீ கண்டுபிடிச்சிட்ட, பரவாயில்ல, நீ கொஞ்சம் நல்லா தான் யோசிக்கிற, மூளை இருக்கிறவன் கண்டிப்பா பொழைச்சுக்கிருவான், அதனால உன்னையும் உயிரோட விட்டுறேன். ஆனா மத்த யாரையும் நான் உயிரோட விட போறதில்ல. ஏன்னா இங்க இருக்கிறவன் எவனாவது போய் அந்த பிளாக் கேட் யூனியன்ல சொல்லி யாரையாவது கூட்டிட்டு வந்தானா, இப்போ ஒருவேளை நான் எல்லார் கூடயுமே சண்டை போட வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னா பிளாக் கேட் யூனியன்ல இருந்து கண்டிப்பா அது ரொம்ப இழுத்துக்கிட்டே போகும். அப்படி ஒரு சண்டையை போடுறதுக்கு இப்ப நான் தயாரா இல்லை. அதனால மிச்சம் எல்லாரும் இப்பவே என்னை எதிர்த்து வாங்க, மொத்தமா வந்தா கூட சரி, உங்க எல்லாரையும் இப்பவே நான் கொல்ல போறேன்னு சொல்லுவான். இப்போ உடனே இந்த சீமா திரும்பி குறுக்க வந்து, ஒருவேளை இவங்க யாருமே எதுவுமே சொல்லலைன்னா அப்ப எந்த பிரச்சனையும் கிடையாது தானேன்னு கேட்பான். நான் எதுக்காக உன்னை நம்பணும்? நான் கண்டிப்பா உன்னை நம்ப மாட்டேன். நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு, உங்களுக்கு எதுவுமே ஆகாம உங்க உடம்புல ஒரு சின்ன ஸ்கிராட்ச் கூட இல்லாம உங்க பெவிலியன் மாஸ்டர் மட்டும் செத்து போயிட்டாருன்னு தெரிஞ்சா பிளாக் கேட் யூனியன் உங்களை உயிரோட விடுவாங்களான்னு நினைக்கிறியா? ஒன்ன மட்டும் கிடையாது, கூட இருக்கிறவன் எவனையுமே உயிரோட விட மாட்டாங்க. ஒருவேளை அப்படியே நீங்க உயிரோட இருந்தாலும் கண்டிப்பா உங்களை துரோகம் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி உங்களுக்கு பட்டத்தை குத்தி அதுக்கப்புறம் பிளாக் கேட் யூனியன் உங்களை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா அது ரொம்ப கேவலமா தான் இருக்கும். அதனால நீங்க இப்பவே என் கையில சாகிறதே ரொம்ப மேல் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ திரும்பி அவன் ஸ்வாட எடுப்பான். உடனே இந்த சீமா, சரி அப்படின்னா என்கிட்ட ஒரு வழி இருக்கு, அதை கேட்டுட்டு அப்புறம் என்னன்றதை முடிவு பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன். இப்ப இந்த கேபின்ல நிறைய பணம் இருக்கு, அந்த பணத்தை மொத்தமா திருடிடுவோம். எங்க பெவிலியன் மாஸ்டர் நிறைய பணத்தை இங்க சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரு. இது எல்லாமே பிளாக் கேட் யூனியனுக்கு சொந்தமான பணம் தான், அவனுங்க கிட்ட தான் நாங்க கொடுத்தாகணும். அப்ப இது எல்லா பணத்தையும் மொத்தமா திருடிட்டு நாங்க இங்க இருந்து ஓடி போயிட்டோம்னா அப்ப நாங்க எல்லாருமே பிளாக் கேட் யூனியனுக்கு எதிரியா மாறிடுவோம். இது எல்லா பணத்தையும் எடுத்துட்டு வந்து நாங்க இலியாங்களே வச்சிடுறோம். அப்ப நீங்க அந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி நாங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்ததுனால பிளாக் கேட் யூனியனு எங்களே எதிரியா தான் பார்ப்பாங்க. அப்படின்னா நாங்க போயிட்டு யார்கிட்டயும் ரிப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நீங்களும் எங்களை கொல்லணும்னு அவசியம் கிடையாது. இது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்பான். நம்ம ஜகாவை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு இப்பதான் போய் அவன் பிளாக் கேட் யூனியன் கூட சண்டை போட வேணாம்னு நினைக்கிறான். அதாவது இந்த ஒரு மொமெண்ட்ல. ஆனா அப்புறமா எப்படி இருந்தாலும் அவன் பிளாக் கேட் யூனியனோட சண்டை போட தான் போறான். அதனால அதுக்கப்புறம் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு எவன் சண்டைக்கு வந்தாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு சண்டை வேணாம், சோ அப்புறமா எவன் கூட வேணாலும் சண்டை போட்டுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இந்த பிளானுக்கும் அவன் ஒத்துக்கிடுவான். சரி சோல்ஜர் சீமா, நீயே இதை பாத்துக்க போற, உன்னையே இந்த மேட்டருக்கு நான் லீடரா அப்பாயிண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிடுவான். என்னது சோல்ஜரா அப்படின்னு அவன் கேட்கும்போது, ஆமா நீ கேள்விப்பட்டதில்ல, முன்னோர் காலத்துல இருந்து முன்னோர்கள் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணாலே அந்த குரூப்புக்கு சீமா இல்ல ஜூகே அப்படின்னு பேரு வச்சவங்கள தான் தலைமையில போடுவாங்க. அதே மாதிரி அவங்கள சோல்ஜர் தான் கூப்பிடுவாங்க. இது உனக்கு தெரியாதான்னு கேட்பான். இல்லையே அப்படி எதுவும் எனக்கு தெரியாதே அப்படின்னு அந்த சீமா சொல்லும் போது, ஓஹோ உனக்கு தெரியாதா, இல்ல எனக்கும் தெரியாது, உனக்காவது தெரிஞ்சிருக்குமான்னு யோசிச்சேன் அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவாப்புல. இப்ப நம்ம ஹீரோ இதுக்கப்புறம் எப்படி போய் அந்த பிளாக் கேட் யூனியனோட பிரச்சனையை இன்னும் அதிகப்படுத்த போறான், பிளாக் கேட் யூனியனுக்கே எப்படி ஒரு தலைவலியா மாற போறான், அதை எல்லாத்தையும் நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கசாய்மஸ்.